சொல்லி வாய முடியல, வெளிச்சம் லைட்டாக வருது இங்கே பாருங்க. சூப்பர்ல. எப்பயுமே வந்து ஒன் வேலாம் எப்படின்னா வண்டிகளுக்கு தான் இருக்கும், நடக்கிறதுக்குலாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரன்னிங் ட்ராக் ஒன் வே ஒன்லின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா ரோடு வந்து ரியலாகவே ஒரு ரோடு மாதிரியே இருக்குது. பார்க்குள்ளே இவ்வளோ பெரிய ரோடு ஆகுதா? ஏ வருதுங்க, சூப்பர் வாட்டு கடைங்க பாருங்க. ஓடுறவங்க நடுவில் நின்றுட்டு பானிபூரி சாப்பிட்டு போவாங்க போல். அது மாதிரி நம்ம ஊரில் இருந்தது அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. நியூ ஜெர்சி போட்டிருக்காங்க, New York போட்டிருக்காங்க. என்ன மாதிரி வியூ பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. லைட்டாக இருக்குது ரோடெல்லாம், மழை லைட்டாக பேஞ்சிருக்குது. வெளியில் ஓடாமல் உள்ளே ஓடுறாங்க. சூப்பராக பாருங்க. இது வந்து ரன்னிங் வே போல், ரன்வே மாதிரி இருக்குது. கொஞ்சம் அப்புறம் தள்ளிட்டு போகிற மாதிரி ட்ராலி வச்சுருந்தேன். அப்படியே ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக நான் ஏறும்போதும் அவங்களும் பின்னாடி ஏறிட்டாங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்டேஷன் வரைக்கும் நம்மளை அப்சர்வ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். சேர்ந்து ஒரு பையனை வந்து டார்கெட் பண்ணி பிடிச்சாங்க. எது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தரை பிடிச்சி ஏதோ விசாரிச்சாங்க. அப்புறம் இங்கே பாருங்க, நம்ம இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். சென்ட்ரல் பார்க்குன்ற ஏரியாவுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம தங்கிட்டு இருக்க ஹாஸ்டலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் அது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப பெரிய பார்க்கு. இந்த மாதிரி சந்து சந்தா லேன் லேனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த லேன்லாம் வந்து எப்படின்னா நம்பர் போட்டிருக்காங்க. 10 101வது ஸ்ட்ரீட்டு, 102வது ஸ்ட்ரீட்டு அப்படின்ற மாதிரி. அங்கே பாருங்க, அங்கே 101ன்னு போட்டிருக்காங்க. மேலே கூட பாருங்க. இது வந்து எவ்வளோ எவ்வளோ போகுதுன்னா அப்படியே ஒரு 30 லேனு 40 லேன் இந்த மாதிரி அந்த அளவுக்கு அவ்வளோ லேன் வந்து இந்த பார்க்கே அவ்வளோ தொலைவு நீளமாக இருக்குது, அகண்டு விரிஞ்சு இருக்குது. நான் நேற்று உங்களுக்கு காட்டிட்டு வந்தது வந்து ஒரு சைடு தான். இன்னும் வந்து உங்களுக்கு வந்து பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது உள்ளே. அதில் மெயினான இடம் எதுவோ அதெல்லாம் உங்களுக்கு காட்ட பார்க்குறேன், சரிங்களா? எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நடந்து காட்ட பார்க்குறேன், ஓகேங்களா? ஏன்னா நமக்கு டைம் இல்லை, அடுத்த லொக்கேஷனுங்கிறது நம்ம போகணும். அதனால் சரி காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். சமைச்சிட்டு அப்படியே இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? சமைச்சு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வச்சு தான் லஞ்சை ஓட்டிக்கணும். போவோம். பாருங்க, நம்ம இப்படி கிராஸ் ஆகும்போது இங்கே வந்து ஃபயர் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது போல் இதெல்லாம். அங்கே பாருங்க, உள்ளெல்லாம் வந்து அந்த தண்ணி வண்டிலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஓ, ஃபெராரி தான் இருக்குது, ஓகேங்களா? அங்கே பாருங்க, இது வந்து ஃபயர் ஸ்டேஷன் போல். ரேடியோ ரிப்பேர்லாம் போட்டிருக்காங்க. என்னதான் சொல்ல வராங்க, போய் கன்ஃபியூஷனாக இருக்குது. கார்லாம் பாருங்கள், என்னென்ன பிராண்டெல்லாம் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள், இன்ஃபினிட்டி, ஹோண்டா சிவிக்கு, அது இதுன்னு இருக்குது. நம்ம ஆனால் அந்த கிராமத்து பக்கம்லாம் போகும்போது இதை விட சூப்பரான கார்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ரொம்ப பந்தாவான கார்லாம் ஒன்றும் தெரியல, எல்லாம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஏதாவது ரொம்ப ஒரு 10% தான் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இங்கே பாருங்க, அந்த கார் வேணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த கார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இல்லை நம்ம ஊரில் இருக்கிறதே தான். அதனால் நம்ம வந்து இதுவில் வில்லேஜ் சைடு போனால் தான் அங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நிறைய விஷயங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா நாயை வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு இருக்காப்புல ஒருத்தர். நம்ம இப்போ ரிவர் சைட் பக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த வாக்கிங்லாம் போயிட்டு இருக்காங்க. மணி ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட 9 கிட்ட ஆக போகுதுங்க. 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டுருக்காங்க. நம்ம ஊர்லாம் வாக்கிங் போகணுன்னா காலங்காத்தால போயிடணும், 5:30 6க்குன்ற மாதிரி. ஏன்னா இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டுறாங்க. க்ளவுடியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வெளிச்சமாக இருக்குது. இங்கே அதேமாரி போர்டுலாம் பார்த்தீங்கன்னா New York, அப்புறம் வந்து எந்தெந்த இதுவோ அந்த மாகாணங்கள்லாம் பேர்லாம் போட்டிருக்காங்க. பென்சில்வேனியா போகும்போதும் அப்படி தான் இருந்தது. அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. நியூ ஜெர்சி போட்டிருக்காங்க, New York போட்டிருக்காங்க பாருங்கள். ஜார்ஜியா, அது அந்த இடத்துல ஜார்ஜியான்னு போட்டிருந்தாங்க. க்ரீன் வைலா இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. சரி, நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மக்கள் நிறைய பேர் ஆக்டிவிட்டி பண்ணிகிட்டு இருக்கிறது தெரிய வருது. இன்னைக்கு குளிர் ஓகே தான், ரொம்பலாம் இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் வெட்டாக இருக்குது ரோடெல்லாம், மழை லைட்டாக பேஞ்சிருக்குது, அதனால தான். எதிர்க்க எதிர்த்து பாருங்கள், நிறைய சைக்கிள் வந்து ரெண்டிங் விட்ற மாதிரி, அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட 19 USD, 19 USDங்க, ரொம்ப ரொம்ப அதிகம். என்னது, நம்ம தைவானில் அந்த காசில் வந்து நல்ல ஸ்கூட்டரை ரெண்ட் எடுத்து ஓட்டலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி அலப்பறை கொடுக்குறாங்க. அநியாயம் இல்லை? எப்போ எங்கே போகிறது அப்படின்னா இந்த ஊரில் அந்த மாதிரி சைக்கிள் ஓட்டுறவனே பெரிய பணக்காரனாக இருப்பான்னு நினைக்கிறேன் நம்ம ஊருக்கு வந்தான். ஆனால் ஒரு சில மக்கள் எடுத்து ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு அது கட்டுப்படி ஆகாது தான், நடக்கிறது தான் பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த இது சப்வேன்னு சொல்லி காட்டியிருப்பேன் மெட்ரோலாம், அது வந்து கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டான ப்ரைஸ் தான், மாறலாம் மாற மாட்டேங்குது. அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன் போகும்போது, ஓகேங்களா? அந்த சைட்லாம் போகும்போது காட்டுறேன் இன்னும். இங்கே பாருங்க, அவர் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு பாருங்க. அதுலேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து எலக்ட்ரிக், அவர் ஓட்டிட்டு போகிறது எலக்ட்ரிக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக பெடல் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம வெயிட்டிங்கில் இருக்கோம். சிக்னல் போட்டால் டப்புன்னு தாவிடலாம். இது கொஞ்சம் பெரிய ரோடாக இருக்குது. இங்கே அதேமாதிரி சிக்னல் எல்லாம் அவங்க கொஞ்சம் மதிக்க மாட்டுறாங்க.
டப்பு டப்புன்னு தாவிடுறாங்க. நம்ம ஊர் மாதிரி தான். தைவான்லாம் அப்படிலாம் தாவவே முடியாது, பிடிச்சி பட்டு பட்டுன்னு ஃபைனை போட்டு விடுவானுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அதுமாரி எதுவும் நடக்கலை. எல்லாரும் ஈஸியாக கிராஸ் ஆகி தாவி ஓடுறதும் அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம் யூஎஸ் வந்து அப்படி இப்படின்ற மாதிரிலாம். ஆனால் நிஜமாலுமே நான் சொல்கிறேன், இங்கே வந்து படங்களில் காட்டுற மாதிரிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் போனோம்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இப்படி தாவறது அப்படி தாவறதுலாம் பண்ணுறானுங்க தான். அந்த எம்ஆர்டியில் நேற்று மெட்ரோவில் பார்த்த பாருங்க, அதுதான் அநியாயம். நம்ம பே பண்ணிவிட்டு கையில் இந்த கோப்ரோவோட நான் இப்படி உள்ளே போகிறேன், ஒருத்தன் எனக்கு முன்னாடி தாவிட்டு போகிறாங்க. கார்டே பஞ்ச் பண்ணல, கிரெடிட் கார்டு நம்ம யூஸ் பண்ணி பே பண்ணிட்டு உள்ளே போகிறோம். அவன் வந்து அப்படி போயிட்டான். அட பாவிங்களா. அதனால் சமுதாயம் இப்படி தான் இருக்குது. ஆனால் எல்லாருமே இல்லை, ஒரு சில மக்கள் தான். நம்ம கண்கூடாக பார்த்துட்டோம்ல, அதனால எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் என்னடா இது இப்படின்னு பண்ணுறானுங்களே அப்படின்ற மாதிரி. அதுவும் ஒரு மேஜர் சிட்டியில் அவ்வளோ க்ரௌடடான ஏரியாவில் அவன் பாட்டு தாவிட்டு போய்கிட்டே இருக்கான். நேற்று அதே மாதிரி ஒருத்தங்க போலீஸ் வந்து ஒரு 4 பேரை பிடிச்சாங்க. சரி, 4 பேர் சேர்ந்து ஒரு பையனை வந்து டார்கெட் பண்ணி பிடிச்சாங்க. எதுக்குன்னு தெரில. அதுவும் போலீஸ்லாம் ரொம்ப பல்காக இருந்தானுங்க. அவன் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தான். என்ன பண்ணணும்னு தெரியல. பிடிச்சி வச்சுருந்தானுங்க. ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம அதெல்லாம் வீடியோவில் காட்ட முடியாது, அதனால் அதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணல. பட் ஆனால் ஓரமாக நின்று கொஞ்ச நேரம் பார்த்தேன். ஆனால் அதான் பேச்சுவார்த்தை ரொம்ப நேரம் போச்சு. ஒரு 5 நிமிஷம் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். பார்க்குள்ளே ஓடுறாங்க, வெளியில் ஓடாமல் உள்ளே ஓடுறாங்க. சூப்பராக பாருங்கள். இது வந்து ரன்னிங் வே போல், ரன்வே மாதிரி இருக்குது. நோ ரைடிங்னே போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து இவங்க ஓடுறதுக்குன்னே ஸ்பெஷலைஸ்டாக வச்சுருக்காங்க. சூப்பரில். உள்ளே சைக்கிளிங் போகிறதுக்கும் ஒரு சில இடத்தாண்டெல்லாம் ரோடு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஓடுறதுக்கு தனியாக ரோடு அந்த மாதிரி உள்ளே பாருங்கள். இந்த இடத்துல போலீஸ் கூட நேற்று வந்து ரைடெல்லாம், அதாவது ரோடு இது வந்து வந்துகிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் வந்து அப்பப்போ வந்து இது ரவுண்ட்ஸ் வருவாங்க போல், அப்படி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தரை பிடிச்சி ஏதோ விசாரிச்சாங்க, அப்புறம் போயிட்டாங்க கம்முன்னு. அதனால் போலீஸ் வந்து செக் பண்ணுறதுலாம் எல்லாம் ரொம்ப சகஜம் போல். இங்கே எல்லாருக்குமே நடக்கிறதா நினைக்கிறேன். நம்மள ஒன்றும் செக் பண்ணல, நடக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் நாள் வரும்போது வந்து போலீஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா? 2 போலீஸ் வந்தாங்க. நான் கையில் லக்கேஜ் அதெல்லாம் வச்சுருந்தேன். ஒரு வேளை நினச்சிருந்துருப்பாங்க ஏதோ தீவிரவாதியாக இருப்பானோ அப்படின்ற மாதிரி. ஒரு பேக் ஒன்று வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜ், அப்புறம் தள்ளிட்டு போகிற மாதிரி ட்ராலி வச்சுருந்தேன். அப்படியே 2 பேரும் வந்து கரெக்டாக நான் ஏறும்போதும் அவங்களும் பின்னாடி ஏறிட்டாங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்டேஷன் வரைக்கும் நம்மளை அப்சர்வ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நான் எதுவுமே கண்டுக்கல பெருசாக. அப்படியே நான் பாட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கம்முன்னு ஆகிட்டாங்க. அப்புறம் அடுத்த 2 ஸ்டேஷனில் ஏதோ சம்திங் இறங்கிட்டாங்க. அதுமாரி அப்சர்வ் பண்ணுறாங்க. கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணுவாங்க போல்.
My philosophy right now is
இதெல்லாம் வந்து ப்ளே ஏரியா மாதிரி ஃபுட்பால் போட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி தான் இவங்களுக்குலாம் கட்டுப்படி ஆகுது தெரில. நல்லா சம்பாதிப்பாங்க போல எக்கச்சக்கமாக. ஸ்லோவாக ஓட்ட சொல்கிறாங்க பாருங்க. சைக்கிள் ஓட்டுறவங்கள வந்து ஸ்லோவாக ஓட்டுங்கன்னு இருக்காங்க. ஆனால் ஸ்பீட் லிமிட் எதுவும் மென்ஷன்லாம் பண்ணல. சைக்கிளில் எப்படா தெரியுன்றீங்களா? கரெக்டு தான். கொஞ்சம் மேடு ஏறுது, கொஞ்சம் களைப்பாகுது. பட் இருந்தாலும் வெயில் இல்லாத வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மழை வந்துச்சுன்னா ரொம்ப கடுப்பாயிரும். மழை வரல நினைக்கிறேன் இன்றைக்கி. நேற்று மழை வரும் தான் போட்டிருந்தாங்க, அதுபடி வந்தது, கொஞ்சம் தூறல் போட்டுச்சு நம்ம வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னைக்கு ஓகே. சொல்லி வாய முடியல, வெளிச்சம் லைட்டாக வருது இங்கே பாருங்க. சூப்பர்ல, எத்தனை பேர் பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து ஹெல்த் கான்சியஸாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. சூப்பரு. மேடு ஏற முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏற்றுறாங்க. எலக்ட்ரிக் வச்சுருக்கவங்க தான் சல்லுன்னு பறந்துடுறாரு அவர். அங்கே பாருங்க பாருங்க, இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. நல்லா ரோடு வந்து ரியலாகவே ஒரு ரோடு மாதிரியே இருக்குது. பார்க்குள்ளே இவ்வளோ பெரிய ரோடு செம்மையாக இருக்குது. ஏதாவது போராட்டம் பேரணிலாம் பண்ணணும்னா இங்கே பண்ணிடுவாங்க போல, ரோட்டை வந்து பிளாக் பண்ண விடாம. அதுக்காக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து மேடு ஏறி இறங்க போகிறோம். கீழே ஒரு ரோடு போகுது, பார்க்குக்கு நடுவில் ஒரு மெயின் ரோடு போகுது. சப்வே மாதிரி போய் அது கனெக்ட் ஆகுது அந்த சைடு. சூப்பராக இருக்கு. இல்லை என்னடா உள்ள ஏதோ வண்டிலாம் வராதுன்னு பார்த்தா வண்டி ஒன்று போய்கிட்டு இருக்கு. அது எதுவும் இல்லை, கார்பேஜ் கார், கார்பேஜ் கலெக்ஷனுக்காக உள்ளே போகுது. மற்றபடி நார்மலாக பப்ளிக் வெஹிக்கிள் எதுவுமே வந்து உள்ளே அலௌடு கிடையாது, ப்ரைவேட் வெஹிக்கிள் எதுவுமே அலௌடு கிடையாது. வெறும் சைக்கிள் மட்டும்தான். பாருங்க, குப்பை வண்டி மட்டும்தான் வந்து குப்பை எடுத்துகிட்டு போகும் போல். அதுக்கப்புறம் போலீஸ் ரோந்து வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும் போல். ஈவினிங்லாம் வந்துட்டோம்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இப்போ வந்து காலையில் வந்து மக்கள் ஆக்டிவாக விளையாடிக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. ஈவினிங் அப்படியே டோட்டலாக மாறி போயிடுது இந்த இடமே. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆம்பியன்ஸாக இருக்குது. ஆனால் நான் நைட்டில் வந்து நான் இந்த இடத்த பார்க்கல, இங்கே இருக்கிறத வச்சு சொல்கிறேன். ஏன்னா ஸ்ட்ரீட் லைட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓ, உள்ளே வந்து சாப்பாட்டு கடை மாதிரி போடுறாங்க போல. நான் குப்பை லாரின்னு நினச்சிட்டேனே. சாப்பாட்டு கடைங்க பாருங்க. ஓடுறவங்களாம் நடுவில் நின்றுட்டு பானிபூரி சாப்பிட்டு போவாங்க போல். அது மாதிரி நம்ம ஊரில் ரன்னிங் பண்ணு சொல்லிட்டு காலைல போயிட்டு மெதுவடை போண்டா எல்லாம் சாப்பிடுவானுங்க. அது மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் உள்ளே விற்கிறத பார்த்தா ஐஸ்கிரீம் மாதிரிலாம் தெரிஞ்சுது. இந்த குளிருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்களான்ற மாதிரி தான் இருக்குது எனக்கும்.
பாருங்க, கிளாசிக்கான ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் ஃபவுண்டன் போல் சூப்பராக இருக்குது. ஒர்க் ஆகுதா? ஏ வருதுங்க, சூப்பர்ல. மேரத்தானிங் அண்ட் பாஸ்தா கிளப்பா அவங்க சேர்ந்து வச்சுருக்காங்க போல. இதை நல்லா இருக்கு, கல்லுலேயே பண்ணியிருக்காங்க, பாரம்பரியமானது போல். நடுவில் வந்து மெட்டல் மாதிரி தெரியுது. ஓ, வந்து நாய்களுக்கு வந்து தண்ணி பிடிச்சிடறாங்க போல் அதில். Hi hi, no problem. பாருங்க, கலெக்ட் பண்ணுறாங்க. நடுவில் போலீஸ் வண்டி அங்கே நிற்கிது பாருங்க. காலையில் வந்து நின்றுட்டுருக்காங்க, செக் பண்ணுவாங்க போல். யாராவது ஏதாவது வம்பு பண்ணுற மாதிரி இருந்தால் பிடிச்சி போடுறதுக்குள்ளே நம்ம இப்படி திரும்பிடுவோம். இங்கே பாருங்க, இன்னொரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து ஒன் வேலாம் எப்படின்னா வண்டிகளுக்கு தான் இருக்கும், நடக்கிறதுக்கெலாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரன்னிங் ட்ராக் ஒன் வே ஒன்லின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, உள்ளே வந்து இந்த ட்ராக்ல வந்து சைக்கிளும் அலோடு கிடையாது. வெளியில் அந்த ஒரு சர்க்கிள் சுற்றி பார்த்தீங்களா, அதில் வந்து சைக்கிள் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து அது அலோடு இல்லைன்னு இருக்காங்க. Interesting, running track one way only அப்படின்னு போட்டிருக்காங்க. இது இங்கேருந்து பெரிய லேக்குங்க. இது எவ்வளோ பெரிய லேக் பாருங்க. சிட்டிக்குள்ளே எப்படா இவ்வளோ பெரிய இடத்த விட்டு வச்சாங்கன்னு இன்னும் ஆச்சரியமாக தான் இருக்குது. அப்போல்லாம் இருந்திருக்கலாம். காலப்போக்கில் நம்மளது வேலைச்சேரிலாம் எப்படி ஏறி காணாமல் போச்சோ அதுமாதிரி இதெல்லாம் காணாமல் போயிட்டுருக்கணும். ஆனால் அப்படியே இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெரிய ஏரி பாருங்க, லேக் லேக் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இதை சுற்றி வரணும்னா எனக்கு மினிமம் ஒரு 40-50 மினிட்ஸ் ஆயிரும். இதை சுற்றி வரணும்னா. ஒரு ரவுண்டு சுற்றினோம்னா அவ்வளோதான், தொங்கிடுவோம் நம்மளாம். இவங்களாம் எத்தனை ரவுண்டு போவாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, என்ன மாதிரி வியூ பாருங்க, செம்மையா இருக்குல்ல. மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்த வண்ணமா இருக்காங்க. அந்த சைட்லேருந்து ஒரே சைடில் தான் ஓடணும்னு இருக்காங்க. நம்ம இப்படி ரிட்டர்ன்லாம் போக முடியாது, போனால் அப்படி இறங்கி இப்படி தான் ரிட்டன் நம்ம போகணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது போல். இந்த இது சுற்றினாலுமே ஒரு மணி நேரம் ஆயிரும் போல். செம்மையா இருக்கு. அங்கே பாருங்க, வியூவை பாருங்க. ஐயோ, சூப்பரா. பட்டையை கிளப்பிட்டோமா? ஓகே.
There's an enormous difference.